ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது. இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா, இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா, இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த கூட்டணி பன்னிரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குதுன்னு பார்க்க இருக்கிறோம். இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சுக்கிரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார். ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார். கேது ஆஸ் யூஷுவலாக நம்மளுக்கு கன்னியில் இருக்கிறார். சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில். சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துடுவார். குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் மே சூரியன் ஆத்ம காரகன் ஆன்ம காரகன் மாத பிற்பகுதியில் ஸ்தான பலம் அடைகிறார், உச்சநிலை அடைகிறார். நீ கவலைப்படாதப்பா, உன்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறேன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். ஆண் பெண் இருவருக்குமே, குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும். யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும். உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன். அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும், இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். இந்த கோள்களின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிரு ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம். பதிவினை முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் பயிற்சியாகி நம்மளுக்கு அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதை தாண்டி நமக்கு ராசி அதிபதி ஆறுலையும் பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய இறைவனுடைய ஒரு அனுகிரகம் இருக்குது அப்படின்னு சொல்றதை போய் நம்மளுக்கு செவ்வாய் எட்டாம் இடத்தில் நீசமாயிட்டாரு, இறைவனுடைய அனுகிரகம் கொஞ்சம் கம்மியா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எவ்வளோ வேண்டுதல் வச்சா எனக்கு வந்து ஒரு ப்ராப்பரா நடக்கலன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து உங்க முயற்சிகள் நிறைய போடுவீங்க, செய்வீங்க. அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் தடை தாமதங்கள் அதிகமாக இருக்கும். ப்ராப்பராக நான் போட்ட முயற்சிக்கு ஒரு இது க ஒரு பலன் கிடைக்கலன்ற ஒரு அங்கலாய்ப்பு அதிகமாக காணப்படும். இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து நிறைய ஒரு வேலை பளு, ஒரு பணிச்சுமை, ஒரு வீட்டிலேயே ஒரு சுயமாக ஒரு தொழிலெலாம் நாங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அவசரப்பட்டு ஒரு அகலக்கால்லாம் வைத்துடாதீங்க. பொறுமையாக ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். இந்த காலகட்டம் புதுசாக ஆரம்பிக்கிறேன், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ண போகிறோன்னா கொஞ்சம் நீங்கள் ஆற போடணும். இந்த காலகட்டம் வந்து லோன் வாங்குற விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்துருங்க. நாலு ஆறு பரிவர்த்தனை ஆகி உட்காந்துருக்கு. சுக்கிரன் நீங்கள் உச்சமாக இருக்காரு. ஒரு இதுக்கு கடன் வாங்கி போய் இந்த இஎம்ஐ கார்டு தான் இப்போ எல்லாருமே வந்து மாட்டிட்டு கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி நிறைய இடத்துல வாங்கி மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் காணப்படுது. ஏன்னா ஆறு பதினொன்றுக்குரியவன் ஆயாச்சு. அப்ப சுக்கிரன் இந்த காலகட்டம் எந்த ஒரு பிரச்சனையும் ரொம்ப பெருசாகும். குடும்பத்தில் உறவுகள் கிட்ட பேச்சுவார்த்தை செய்யறதா இருக்கட்டும், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட ஒரு அனுசரணையா போகிறது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த கா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னாலே முதல்ல சனீஸ்வர பகவான் நம்மளுடைய செயல்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு தடை தாமதம் எல்லாத்துலேயும் ஒரு முடக்கம் கொடுத்தாலும் நம்ம அதை தாண்டி இந்த காலகட்டம் செயல்படணும். தொழிலில் ஒரு சிலருக்கு தசாபதிலாம் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு வெளியூர் பிரயாணத்தையும் இந்த இடத்துல கொடுத்துருது அப்படின்னு வந்து சொல்லலாம். புதிய முயற்சிகளை வந்து வேகமாக செய்யணும் கொள்ளணும்னு இந்த காலகட்டம் ரொம்ப துரிதமாக எடுக்காதீங்க. நார்மலாக ஒரு லைஃப் போகுதுன்னா அப்படியே கடந்து விடுவது ரொம்ப சிறப்பு. வாய் வார்த்தை, கமிட்மெண்ட்ஸு, பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்ப உறவு தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன், எங்கள் சொந்தக்காரங்க தான் ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டேன் அப்படின்றதெல்லாம் இந்த காலகட்டம் வைத்து கொள்ளக்கூடாது. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இந்த காலகட்டம் எல்லா விஷயங்களும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளணும். அதை தாண்டி உங்களுடைய வேலைகளில் ஒரு சப்ஸ்டியூட் வைக்காம உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்யணும். மாணவர்கள் வந்து இந்த காலகட்டம் படிப்பில் அதிக கவனம் செலுத்தினா ஒரு ஞாபக மறதிலாம் அதிகமாக இருக்கும். இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாமு இல்லை ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறோன்னா கூடுதல் முயற்சி அதிகமாக இந்த இடத்துல வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய எஃபர்ட் போடணும் கொஞ்சம். அது ஒரு சிலர் ஒரு தடவை படித்தாலே மண்டைக்காரவங்களுக்குலாம் இப்போ அது வந்து நம்ம புலப்படாத மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ எக்ஸாம் நேரத்தில் போய் திடீர்னு எழுத முடியாத ஒரு சூழல் இதெல்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுறவங்களுக்குலாம் நிறைய ஒரு தடை தாமதங்கள் ஏற்படும். ஒரு தடவை முடிகிற வேலை ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்கள், அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிறப்பான நிகழ்வுகளுக்கு இந்த மாதம் வந்து அதிரடியாக முடிவு எடுத்துடாதீங்க. எல்லா விஷயங்கள்லையும் நம்ம வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், ஒரு சுப நிகழ்வுகள் பேச்சுவார்த்தையாகட்டும், இல்லை நம்ம ஒரு பொருளாதார சார்ந்த ஒரு முடிவெடுக்கிறோன்ற சொன்னாலும், அதே போல் ஒரு வண்டி வாகனம் மாற்றுறதுலேருந்து, ஒரு லோன் வாங்குறதுலேருந்து, ஒரு வீடு கட்டுறதுலேருந்து, அதுக்காக நம்ம வந்து மூவ் பண்ணுறதுலேருந்து, ஒரு இடம் வாங்குறது கூட இப்போ பா பத்திரம்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கொள்ளணும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு அடுத்தவங்க வாங்கின இடத்த வாங்கி ஏமாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஆற போட்டு அடுத்து வரக்கூடிய மாதங்களில் கொஞ்சம் கிரக நகர்வுகள் நல்லா இருக்கும். அந்த காலகட்டம் நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து பெரிய முதல்ல ஒரு அப்சர்வ் பண்ணுங்க. உங்களுடைய தனித்திறமையை வச்சு நீங்கள் வந்து இந்த காலகட்டம் மூவ் ஆன் பண்ணுங்க. பெருசாக வந்து முதலீடு பண்ணுற முயற்சி பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. உணவு பழக்க வழக்கங்களையும் தூக்கத்தையும் வந்து முறையாக கடைபிடிக்கும் பொழுது தனுசு வந்து பெரும்பாலும் இந்த உடல் ஆரோக்கியத்தை குறைபாடுலேருந்து தவிர்த்து விடலாம். ரொம்ப மண்டைக்கெல்லாம் ஏற்றிக்க கூடாது. எப்பயும் வந்து ஒரு நல்ல ஒரு காரியத்தை முடிக்கிற வரைக்கும் தூங்காதவர்கள் தனுசு. ஒரு நியமனம் வகுத்து ஒரு டைம் பாக்ஸ்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காம பாக்கியம் வேறு யாருக்கு கிடைக்க போகுது? எப்போ வாழ்க்கையில் வந்து ஒரு டைமோட ப்ராப்பரோட நீங்கள் வந்து செயல்படும் பொழுது வெற்றி உங்களுக்கு நிச்சயம் அப்படின்னு சொல்லியாச்சு. தனுசு இந்த மாதம் அனைத்து விஷயங்களையும் கவனமாக இருக்கும்பொழுது சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். வயதில் மூத்தவங்கள்லாம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு படி ஏறுறது, இறங்குறது, தண்ணி இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடக்கிறது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சளி தொந்தரவு, அதை ஒரு கீழே விழுந்த ஒரு சிராப்பு காயம், ஒரு காய் கட் பண்ணும்போது வெட்டிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். வீட்டில் வந்து எப்பவுமே அந்த ஃபோன் சார்ஜ் போடும்போது போட்டுட்டு அப்படியே பேசுறது. அதே போல் நம்ம வந்து ஒரு காரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து கொஞ்சம் பார்த்து இந்த காலகட்டம் எடுத்துக்கொள்ளணும். விலையுயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஃபோ ஃபோனை எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிறோம் பேசுகிறதுக்கு, திடீர்னு வந்து கை தவறி தண்ணியில் விழுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அதனால் கவனம் அனைத்துலேயுமே. வெளியில் போகும்போதும் யாராவது களவு போட்டுட்டு போகிறதுக்கு வண்டிலாம் வைக்கும்போது கீயை சரியாக லாக் பண்ணிங்களா? அதே போல் உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வச்சிங்களா? இப்போ வெளியூர் போகிறீங்கன்னா உங்களுடைய பொருட்கள் எல்லாம் வெளியிடங்களில் பெரும்பாலும் லாக்கரில் வச்சிருக்கீங்க. அப்படின்னா அடுத்தவங்க கிட்ட அந்த பொருள் சேஃப்டியாக இருக்கிற மாதிரி, இல்லை ஒரு வீட்டை பார்த்து சொல்கிற மாதிரி சென்று வருவது ரொம்ப சிறப்பு. தனுசுக்கு இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு வழிபாடு. வியாழந்தோறும் ஒரு குருவுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது, இல்லை சிவாலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது, சிவபுராணம் படித்து கொண்டு வரும் பொழுதோ, கோளறு பதிகம் தினமும் படிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு தாரக மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எழுந்தவொடனே கோளறு பதிகம் படிச்சிருங்க, இல்லை பாட்டை ஓட விட்டும் கேளுங்க. கந்தசஷ்டி கவசம் கேட்பது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப சிறப்பு. ரத்தம் சுத்திகரிப்பு இந்த காலகட்டம் அவசியம். ரத்தத்தில் வந்து ஒரு சத்து கம்மியாக இருக்குது, ரத்தம் சுத்திகரிப்பு பண்ண ரத்தம் சுத்திகரிப்பு பண்ணால் என்னென்னமா செய்யணும்? நல்லா அத்திப்பழம் நீங்கள் சாப்பிட்றது, முருங்கைக்கீரை யூஸ் பண்ணுறது, முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கிறது, கந்தசஷ்டி கவசம் கேட்கும்போது அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அவ்வளோ நல்லா வேலை செய்யும். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? உண்மை அதுதான். ஆறுமுகன் தான் நம்மளுக்கு ஆறுதலை தரக்கூடியவன். சுப்பிரமணியன் தான் எல்லா விதமான நோய்க்கும் மருந்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். தனுசு ராசி இந்த காலகட்டம் நிறைய இயலாதவர்களுக்கும் ஏழை எளியோருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புங்களுக்கு நிதி உதவி பண்ணிடுங்க. முதியோர் இல்லங்கள், தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள், நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ரொம்ப குறையும், அனாவசிய செலவு குறையும். இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம். அதே போல் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் ஏற்ற சொல்லியிருப்பேன் இல்லையா, அதை எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலே ஏற்றலாம். ஷட்கோண தீபம் வாசல்லே ஏற்றலாம், நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம். இந்த மாதிரி ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த வேப்பெண்ணெய்லாம் ஊற்றி எழுதும்போது வாசல் ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றும் போது ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அந்த காமாட்சி அம்மன் விளக்குலேயே கூட நீங்கள் ஊற்றிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க. எட் வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு, சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க. ஏன்னா அந்த பிரமிடு வயிடு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வர அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும். அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும் போது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.